இவ்வளோ கேட்டு இந்த டைட்டில் எல்லாம் சொன்னாங்க, நான் தான் கொடுத்தேன்ட்டு. ரொம்பலாம் யோசிக்கல. அவன் ஃபோன் பண்ணும்போது நான் Mount Road Bilal ல இருந்தேன். இதான் உண்மை. பிலால்ல பிரியாணி சாப்பிடலான்னு போனேன். சரி, இந்த மாதிரி பன் பட்டர் ஜாம் சாப்பிடலாம் அப்படின்ட்டு உட்காந்துட்டு போனா, அப்புறம் ராகவ் ஃபோன் பண்ணாப்புல, இந்த டைட்டில் மாட்டல, என்ன பண்ணலான்ட்டு. என்ன என்ன ராகவ், நீ என்ன யோசிச்சு? அவர் ரெண்டு மூணு சொன்னாரு. பிரெட் ஆம்லேட்னு சொன்னாரு, இன்னும் ஏதோ ஒன்று சொன்னாரு. You told something he's அப்புறம் பிரெட் ஆம்லேட். நான் சொன்னேன், பிரெட் ஆம்லேட்லாம் வைக்காது, நான்வெஜ் வெஜ் சாப்பிட்றவங்க உள்ள வர மாட்டாங்க. அதனால ரெண்டு கையில பன் பட்டர் ஜாம்னு வச்சேன். அப்படியே நிமிஷம் ஸ்டக் ஆகிட்டா போல. ஓ, நல்ல டைட்டில் உனக்கு கொடுத்துட்டேன், சரி ஓகே வச்சுக்கோ. ஸோ அப்படிதான் நடந்தது.
லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இணைந்து வழங்கும் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிக்கும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் இந்தியன் டூ ஜூலை பன்னெண்டு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Hi everyone, uh, thanks for being here. Bun Butter Jam இந்த படத்தோட கதையை ஃபர்ஸ்ட் கேட்கும் போதே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா இங்கேயா? ஓகே ஓகே அப்போ அஹ், சில படத்தோட கதைகள் கேட்கும்போது ஓகே கதை நல்லா இருக்கா, கேரக்டர் நல்லா இருக்கா அதை பார்த்து தான் பண்ணுவோம். ஸோ பட் இந்த படத்தோட கதையை ராகவ் சார் சொல்லும்போது என் லைஃபோட நிறைய விஷயத்தோட கனெக்டா இருந்துச்சு. நான் அப்பவே சொன்னேன், சார் எனக்கு இந்த படம் நிறைய கனெக்டா இருக்கு, ஸோ நான் இந்த கதை கதைக்கு ஆப்டா இருந்துச்சுன்னா கண்டிப்பா பண்ணணும்னு ஆசைப்படுறேன்னு சொன்னேன். ஸோ கொஞ்ச நாள் கொஞ்சம் டேஸ்க்கு அப்புறம் அவங்க வந்து லைக் செலக்டட்னு சொன்னாங்க. அப்போ ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. ஏன்னா நம்மளுக்கு கனெக்ட் ஆகுற மாதிரி ஒரு படம் பண்றது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அந்த விதத்துல thank you so much Raghav sir for selecting me for this project. He's a good friend of mine. அப்புறம் Suresh sir, thank you so much Suresh sir. அவர் இங்க இல்லை, but we all miss you sir. இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான படம் நீங்க எடுத்ததுனால ரொம்ப ரொம்ப thank thank you so much. அப்புறம் சதீஷ் சார், அவரால் தான் இந்த படம் வந்து இங்க இந்த அளவுக்கு வந்திருக்கு. So thank you thank you Sathish sir. And comes to Raju, உண்மையிலே சொல்றேன், உங்க கூட ஒர்க் பண்றது ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. Actually truly amazing. என்ன சொல்றது, எப்பவுமே அவர் அந்த கேரக்டராவே இருப்பாங்க. அவங்க உண்மையிலே அந்த கேரக்டரா வேற என்ன கேரக்டரான்னு எனக்கு தெரியல, பட் அவங்க படத்துல என்ன கேரக்டரோ அதே மாதிரி வாழ்ந்துட்டே இருந்தாங்க படத்துல. So it was amazing working with you sir. And இந்த படத்தோட கேமராமேன் பாபு சார் எங்களை எல்லாருமே ரொம்ப பியூட்டிஃபுல்லா காட்டியிருந்தாங்க. Thank you sir, thank you so much. அப்புறம் ஆஹ் இந்த படத்தோட படத்துல வந்து ஒரு வைப்ரண்டான ஒரு காஸ்ட் இருக்கு. ஆஹ் பவ்யா, மைக்கேல், அப்புறம் Saranya ma'am, Devadarshini ma'am, Charles sir அப்படி சொல்லிட்டு எல்லாருமே அவங்க கேரக்டர் ரொம்ப பியூட்டிஃபுல்லா பண்ணியிருந்தாங்க. அப்புறம் big thanks to the entire crew of B B J, managers Bharathi sir, Ganesh sir and the technicians, A Ds, Guru அண்ணா, எல்லாருக்குமே ரொம்ப thanks. அப்புறம் இந்த படம் கூடிய சீக்கிரமே தியேட்டர் வருவாங்க. நீங்க எல்லாருடைய சப்போர்ட் தேவை, கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.
Thank you. அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் சின்ன திரையிலிருந்து பெரிய திரைக்கு.
ஆ இந்த ஆல்மோஸ்ட் எனக்கு எல்லாருமே ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான். ஒரு எயிட்டி பர்சன்ட் எனக்கு எல்லாருமே தெரியும். So thank you once again. First Suresh, இந்த படத்தோட ப்ரொடியூசர், அவருக்கு தான் thanks சொல்லணும். செ- சென்னைக்கே வராம யூஎஸ்ல இருந்துட்டு கதை கேட்குறப்ப வந்தாரு. வந்துட்டு கதைலாம் கேட்டுட்டு ப்ராஜெக்ட்லாம் செட் பண்ணிட்டு போனது தான். இந்த நிமிஷம் வரைக்கும் வரல. படத்தை நல்லபடியாக முடிச்சாச்சு. So only only phone communication இல்லைன்னா ஒரு வீடியோ காலில் தான் ஆல்மோஸ்ட் எல்லாமே நடக்கும். பட்ஜெட் அப்ரூவல்ஸாக இருக்கட்டும், டெக் டெக்னீஷியன்ஸு, என்ன எக்யூப்மெண்ட்ஸ் வேணும் எல்லாமே மெயிலு, வாட்ஸ்அப், ஆல்மோஸ்ட் இதுலேயே எல்லாமே முடிச்சிட்டாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர் கிடைக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்து வச்சிருக்கணும். அதாவது யாரையுமே டார்ச்சர் பண்ணாமல். ஸோ ரொம்ப நல்லபடியாக பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப பேஷனேட்டான ப்ரொடியூசர். அண்ட் படத்தோட director Raghav is my very very close friend. காதலில் வசந்தம்னு ஒரு படம் பண்ணியிருந்தாரு, சி வி குமார் ப்ரொடக்ஷன்ல ஃபர்ஸ்ட் படம். ஸோ சுரேஷ் வந்து, நானும் சுரேஷும் மோர் தென் ஒரு ஒரு வருஷமா கான்வர்சேஷன்லேயே இருக்கும், என்ன பண்ணலாம், எதாவது பண்ணலாம், எதாவது பண்ணலான்ட்டு. நிறைய தாட்ஸ் வந்து நான் நிறைய டைரக்ட் டைரக்டர்ஸும் சஜஸ்ட் பண்ணியிருந்தேன். பட் அது எதுவுமே கரெக்டாக அமையல. So finally I suggested Raghav. So ராகவையும் meet பண்ண, ராகவ படத்தையும் அவர் பார்த்தாரு. பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு, ஸோ டெஃபினட்டாக ஒர்க் அவுட் பண்ணலான்ட்டு ஒரு சின்ன லைனாக தான் அந்த கதை வந்தது. அப்புறம் ராகவ் வந்து he took like ஒரு ஒரு மாதம் டைம் எடுத்துட்டு ஃபுல்லாக டெவலப் பண்ணிட்டு வந்து நரேட் பண்ணாரு. நரேட் பண்ணோடனே ப்ரொடியூசருக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. சரி ஓகே கோ அப்படின்னாரு. ஸோ கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு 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 நியூ ஃபேஸ், ஃப்ரெஷ் ஃபேஸாக யார் யாரோ ஒருத்தவங்களை நம்ம காஸ்ட் பண்ணணும் அப்படின்னும் போது தான் ஸோ எங்களுக்கு ராஜு வந்தார் மைண்டில். சரி, ஆஹ் ராஜு அதுக்கு முன்னாடி ஒரு படம் தான் பண்ணியிருக்காரு. பட் அது ஒரு- ஒரு ஆன்சம்பிள் காஸ்ட் அது அந்த ஃபிலிம். ஸோ சோலோவா இதான் ஃபர்ஸ்ட் ஃபிலிம் ராஜு பண்ணிக்கிட்டோம். ஸோ ஒரு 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 புது முகத்தை நம்பி இவ்வளோ பெரிய, ஆக்சுவலாக ஒரு பெரிய பட்ஜெட் ஃபிலிம் தான். ஒரு ராகவ் சின்ன பட்ஜெட்ன்ட்டாரு. நம்பி, ராஜுவை நம்பி அவர் ப்ரொடியூசர் இன்வெஸ்ட் பண்ணி ஸோ ரொம்ப நல்லபடியாகவே பண்ணி கொடுத்துருக்காரு. எந்த விதத்துலையும் காம்ப்ரமைஸ் ஆகல. அந்த ஆக்டிங்கும் பார்த்தீங்கன்னா ராஜு வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. நான் படம் பார்த்துட்டேன். ஆஹ் He is here to stay. Welcome to கேட்டேன். நிறைய டவுட்ஸ் இருக்கும் ராஜுக்கு. அப்பப்போ கேட்டுட்டே இருப்பாரு, இது எப்படி ஒர்க் ஆகுமா, ஒர்க் ஆகுமா, ஒர்க் ஆகும். உங்களுக்கு எதுவுமே ஒர்க் ஆகாதுங்க, பார்க்குறவங்களுக்கு தான் எல்லாமே ஒர்க் ஆகும். அதனால டவுட்ஸ்லாம் வேண்டாம் உங்களுக்கு, ஜாலியாக இருந்து. நான் படம் பார்த்து ரொம்ப நல்லா சிரிச்சு என்ஜாய் பண்ணேன். ஸோ நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்க. அண்டு பாரதியான லைன் ப்ரொடக்ஷன். ஸோ டெய்லியும் அவர் தான் இந்த போர்க்களம் மாதிரி அவர் தான் ஃபுல்லாக ப்ரொடக்ஷனை ஹேண்டில் பண்ணிட்டு இருப்பாரு. அண்டு நிவாஸ் படத்துல நாலு சாங்கு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. நிவாஸும் சூப்பராக வந்திருக்கு சாங். டெஃபினட்டாக கேட்டுட்டு நீங்களே சொல்லுவீங்க, எக்ஸ்ட்ரா நிறையா போட்டிருக்காப்புல. ரிப்பீட் ஆடியன்ஸ் இந்த சாங்குக்கு இருப்பாங்க. அண்ட் ஹீரோயின் ஆதியா. ஸோ இதுக்கு ஒரு ஹீரோயினும் வேணும். ஸோ அதுவும் ஒரு நியூ கமராக போகலாம். ஸோ இந்த ஃபிலிம்க்கே ஒரு ஃப்ரெஷ் லுக் கொடுக்கலான்னும் போது ஸோ நிறைய ஆப்ஷன்ஸ் போயிட்டே இருந்தது. So finally we found out Aadhya. And அவங்களும் ப்ராப்பராக, okay, she's from Kerala basically. So அவங்க வந்து ஒரு ஆடிஷன் பண்ணி அதுக்கப்புறம் டேரக்டர் பார்த்துட்டு ஓகே இவங்களை ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு, so that's how Aadhya enter in the film. So இங்கே எல்லா மைக்கேல் பண்ணியிருக்காரு, விஜய் பப்பு, இன்னும் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் சர்ப்ரைஸ்லாம் இருக்கு படத்துல. ஸோ எல்லாருமே வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஆக்டராக வந்து பண்ணாமல் எல்லாமே வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மாதிரி எல்லாருமே இருக்கும். செட்டு வந்தாலுமே ஜாலியாக தான் இருக்கும் எப்பவுமே. அந்த கேமராமேன் பாபு, அவர் ஜீரோன்னு ஒரு ஃபிலிம் பண்ணியிருக்காரு, அவரும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ ஆல்மோஸ்ட் எடிட்டிங்காக இருக்கட்டும், ஜான் அவரும் ரொம்ப நல்லா மெனக்கெட்டு பண்ணியிருக்காரு. அந்த படத்தை வேற ஒரு வேர்ஷன்ல காட்டணும் அப்படின்றதுக்காக has given his efforts. And I like to thank the assistant directors, associates எல்லாமே. ரொம்ப நல்ல படம். நீங்க தான் வந்து எல்லா நல்ல படமும் நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போவீங்க. ஸோ இந்த படமும் நீங்க கொண்டு போவீங்க நம்புறேன். So Bun Butter Jam is all yours from now on. Okay, almost copy ready ஆகிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் அப்புறம் அடுத்து சாங்ஸ், டீசர்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னா விட்டு இருப்போம். எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். You will get entertain for sure. Okay, thank you, thank you. யாரும் மிஸ் பண்ணியிருந்தா சாரி.